செகண்டரி கிரேட் டீச்சருக்கு ஆன்சர் கீ என்ன அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் கேட்கும்போது இப்போ நேற்றைய வரைக்குமே நேற்றைய சொன்ன பதில் என்ன அப்படின்னா, செகண்டரி கிரேட் டீச்சர் மேலே வந்து கேஸ் இருக்குது, அதனால நாங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், நியூ சிலபஸ் வைஸ் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன், படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் எப்போ என்ன வேணால் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கால்ஃபர் வரதுக்குள்ளே நம்ம படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு மாணவர்கள் வந்து அவ்வளோ அப்டேட்டாக இருக்காங்க. ஒரு டீச்சர்ஸ்க்கு தெரியாத விஷயம் கூட ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து தெரியுது. அப்படி இருக்கும்போது ஸ்டூடெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா ஸ்டூடெண்ட்டை விட நம்ம அதிகமாக படிக்கணும். நடந்திருக்கக்கூடிய ஆட்சியில் வந்து நிறைய கல்வி திட்டங்களை வந்து கொண்டு வராங்க. அப்போ அந்த கல்வி திட்டங்கள் வந்து என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க? போட்டி நிறைந்த உலகத்தில் நம்ம போட்டி போட்டால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு இன்றைக்கி நம்ம படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிங்க. நம்ம அகாடமியில் இப்போ அட்மிஷன் போயிட்டு இருக்கு. டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நிறைய டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும் படிக்காமல் இன்னும் கால்பர் வரல, டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து இன்னும் பப்ளிஷ் பண்ணலை. ஆல்ரெடி டிஆர்பி ப்ரீவியஸ் இயரில் நடத்து முடித்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ், அதே மாதிரி பிடி அசிஸ்டண்ட், இந்த மாதிரி எக்ஸாமினேஷனுக்கு வந்து பிடி அசிஸ்டண்ட்டுக்கு இன்னும் அப்பாயின்மெண்ட் பண்ணலை. அதே மாதிரி எஸ்ஜிடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீமே வந்து பப்ளிஷ் பண்ணலை. அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ரீமார்க்கோட டிஆர்பி போர்டு வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ லாஸ்ட் வீக் வரைக்குமே நம்ம டிஆர்பி போர்டு கிட்ட எப்போ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவீங்க, எப்போ டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து பப்ளிஷ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம டோல் ஃப்ரீ அன்றைக்கி கால் பண்ணி கேட்டோம் அப்படின்னா கூடிய விரைவில் நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம், கவர்மெண்ட் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் இப்போ செகண்டரி கிரேட் டீச்சருக்கு ஆன்சர் கீ என்ன அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் கேட்கும்போது இப்போ நேற்றைய வரைக்குமே நேற்றைய சொன்ன பதில் என்ன அப்படின்னா, செகண்டரி கிரேட் டீச்சர் மேலே வந்து கேஸ் இருக்குது, அதனால நாங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓகே, இது போக நிறைய டீச்சர்ஸ் வந்து பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாருமே வந்து படிக்காமல் தான் இருக்காங்க, நம்ம மட்டும்தான் படிச்சுட்டு இருக்கோம், ஸோ நம்மளுமே படிக்காமல் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி நிறையா டீச்சர்ஸ் வந்து படிக்காமல் இருப்பீங்க. ஆனால் இது வந்து உண்மையா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா உண்மை கிடையாது. ஏன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் தான், வேறு எந்த விதமான ஸ்ட்ரகிளுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நிறையா டீச்சர்ஸ், ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், இது போக BEd first year student, second year student, MEd first year student, second year student, இது போக காலேஜில் ஒர்க் பண்ணக்கூடிய லெக்சர், இவங்க எல்லாருமே அட்வான்ஸாக PGTRB new syllabus wise படிச்சுட்டு இருக்காங்க. அப்போது இங்கே படிக்கிறவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு கவர்மெண்ட் மேலேயோ இல்லைனா போர்டு மேலேயோ தப்பு சொல்லிட்டு குறை சொல்லிட்டு படிக்காமல் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இந்த கருத்து வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அகாடமியில் இப்போ ரீசெண்ட் டைமில் லாஸ்ட்டு ஒரு 3 வீக்ஸாக PGTRB எக்ஸாமுக்கு, அதே மாதிரி block education officer exam, UG TRB exam, இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போது என்னதான் ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தாலுமே அதை கடந்து நமக்கு என்ன வேணுமோ அதை நோக்கி பயணித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும் ஒரு போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும். அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் PGTRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், நியூ சிலபஸ் வைஸ் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன், படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் எப்போ என்ன வேணால் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கால்ஃபர் வரதுக்குள்ளேயே நம்ம படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு நான் படிக்க மாட்டேன், கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒன்ஸ் கால்பர் வந்துருச்சே அப்படின்னா ஒரு 60 டேஸோ ஒரு 80 டேஸோ தான் வந்து கொடுப்பாங்க. அந்த பர்டிகுலர் டேஸ்க்குள்ளே எல்லாத்தையும்லாம் வந்து படிச்சு நிற்க முடியாது. ஓகே, அதே மாதிரி நீங்கள் இப்போ இருந்தே படிக்கிங்க, படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கால்பர் வந்ததுக்கப்புறமா நம்ம படித்ததை இன்னும் பெட்டராக ரிவிஷன் பண்ணலாம், டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம், எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக எக்ஸாமை வந்து அப்ரோச் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் படிங்க, படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது PGTRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே ஃபோக்கஸ்டாக வந்து படிங்க. அப்படி படித்தா மட்டும்தான் ஈஸியாக நம்மளால் அதிகமான மார்க் வந்து எடுத்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து அப்டேட் வந்துருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில மேஜர் மட்டும் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி அண்டு மேத்தமேட்டிக்ஸ், இந்த 3 சப்ஜெக்ட்லேயுமே வந்து அவ்வளோவா வந்து மாற்றங்கள் கிடையாது. பட் இருந்தாலுமே கொஞ்சம் டஃப்பாக வந்துருக்கு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட்டாக இருக்கணும். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கே தெரியும், நம்ம நார்மலாக யூஜி பிஜியில் ஒரு சம்மை சால்வ் பண்ணுறது, ஆன்சர் கொண்டு வர்றது ஒரு டைப்பு. ஆனால் ஒரு போட்டித் தேர்வுன்னு வரும்போது ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். அந்த டைமுக்குள்ளே, அதாவது அந்த 3 ஹவருக்குள்ளே 110 கொஸ்டின் 150 கொஸ்டினை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, ஒரு தியரி கொஸ்டினை ஹேண்டில் பண்ணுற மெத்தடு வேறு, ஒரு சம் கொஸ்டினை ஹேண்டில் பண்ணுறது வேறு, இது போக எக்ஸெட்ரா. ஓகே, அதே மாதிரி மற்ற மேஜர் தமிழ், English, Physics, Tamil, English, botany, zoology, history, geography, commerce, economics, computer science, அப்புறம் ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் 1, இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து தியரி டைப்பில் மட்டும்தான் கொஸ்டின் இருக்கும். அப்போ இது எல்லாமே நம்ம நல்லா படித்தோம் அப்படின்னா ஈஸியாக கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு ஈஸியாக ஒரு ஆன்சரை வந்து கொடுத்துடலாம். ஆனால் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸை பொறுத்த மட்டும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக ஆன்சர் வந்து கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் physics major, mathematics major, chemistry மேஜராக இருக்கீங்க அப்படின்னா நல்லா படிங்க. படித்தா மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி இங்கே நான் மேஜரை மட்டும் படித்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அது பாசிபிள் கிடையாது. ஏன்னா மேஜரில் 110க்கு 110 யாருமே எடுக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி 110க்கு ஒரு 85ஓ ஒரு 95ஓ சம்திங் வந்து எடுக்கலாம். 95 வந்து கொஞ்சம் ரேரு தான். பட் இருந்தாலுமே நார்மலாக ஒரு 65+, 75+, 80, 85+ வந்து நல்லா படித்தோம் அப்படின்னா எடுத்துடலாம். ஆனால் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா current affair GK, educational psychology. அந்த 40 மதிப்பெண்கள் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும். அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லா எஃபோர்ட் போடணும். ஓகே, ஸோ மேஜரை மட்டும் படிக்காமல் சைடு பை சைடு எல்லாத்தையுமே வந்து படிக்கணும். இது வந்து மேஜர். அதே மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் நியூ சிலபஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கா, ஈஸியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் மேக்ஸிமம் எல்லா சிலபஸுமே வந்து பார்த்துருக்கேன். எல்லாத்தையுமே ப்ரீவியஸ் ப்ளஸ் ஓல்டு சிலபஸ், அதாவது old syllabus and new syllabus ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ரொம்ப அப்டேட்டாக இருக்குது. ஸோ அப்டேட் ஆனால் மட்டும்தான் ஒரு டீச்சருக்கு வந்து எலிஜிபிளே தவிர அப்டேட் ஆகாமல் நான் 2010 இருந்த மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஏன்னா காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு, மாணவர்கள் வந்து அவ்வளோ அப்டேட்டாக இருக்காங்க. ஒரு டீச்சர்ஸுக்கு தெரியாத விஷயம் கூட ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து தெரியுது. அப்படி இருக்கும்போது ஸ்டூடெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா ஸ்டூடெண்ட்டை விட நம்ம அதிகமாக படிக்கணும். அப்படி இருக்கும்போது இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ சிலபஸ் எல்லாமே வந்து அப்டேட்டான சிலபஸ். இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட மேஜரில் அப்டேட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். ஓகே, நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான், கஷ்டம்லாம் கிடையாது. நீங்கள் ஈஸின்னு நினச்சி படிச்சீங்க அப்படின்னா ஈஸி, நீங்கள் கஷ்டம்னு நினச்சி படிச்சீங்க அப்படின்னா கஷ்டம் தான். அது வந்து உங்களோட மைண்ட் செட்டு. எனக்கு தெரிஞ்ச அளவில் எல்லா மேஜருமே வந்து ஈஸி தான். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ மேஜரை மட்டும் படித்தா போதுமா, எஜுகேஷன் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குது. இப்போ மேஜரை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு சிலபஸ் ஒரு யூனிட்டு, அந்த யூனிட்டில் ஒரு 10-15 டாபிக் இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஒரு 10 டாபிக் வந்து இருக்கும். அப்போது ஒரு யூனிட்டை நம்ம எடுத்துக்கிறதோம், அந்த யூனிட்டை எடுத்துகிட்டு அந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே நம்ம கவர் பண்ணி படிச்சிட்டோம் அப்படின்னா சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன என்ன யூனிட் இருக்கோ அதை மட்டும் நம்ம நல்லா படித்தாலே வந்து போதுமானது. ஓகே, அதே மாதிரி படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை டெஸ்ட் போட்டு பார்க்கணும். நிறைய பேர் ஒரு சில டீச்சர்ஸ் வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, சார் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், டெஸ்ட்லாம் போட்டு பார்க்கல, என்னால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு யூனிட்டை படிக்கிங்க, அந்த யூனிட்டில் ஒரு 10 டாபிக் இருக்குது. அந்த 10 டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு ஒரு 3 டாப்பிக்கு, அடுத்து ஒரு 3 டாப்பிக்கு, அடுத்து ஒரு 3 டாப்பிக்கு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே டெஸ்ட்டு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிட்டில் இப்படி தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு டஃப்பான கொஸ்டின் இருக்குது, ஒரு ஈஸியான கொஸ்டின் இருக்குது, ஒரு ட்விஸ்டட் கொஸ்டின் இருக்குது. அப்போது எப்படி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்படி அதை விட்டுட்டு ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ணாமல் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா எல்லா எக்ஸாமுக்கும் படிச்சுட்டு மட்டும்தான் இருப்போம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு யூனிட் படிக்கிங்க அப்படின்னா அந்த யூனிட்டை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பாருங்கள். அப்படி ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் அந்த யூனிட்டில் நம்ம எதை மிஸ் பண்ணியிருக்கோம், கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த கொஸ்டின் ரியலைஸை வந்து நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். Okay, so next educational psychology. Educational சைக்காலஜியை பொறுத்த மட்டும் இப்போ மேஜரில் ஒரு 10 யூனிட் இருக்குது, சுவாலஜி மேஜரில் ஒரு 12 யூனிட் இருக்குது. அதே மாதிரி சைக்காலஜியை பொறுத்த மட்டும் எல்லா மேஜருக்குமே வந்து காமன் தான். அப்போது 8 யூனிட் வந்து சைக்காலஜி வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் நம்ம BEd first sem, second sem, fourth sem, இது போக மத்திய அளவில் மாநில அளவில் உள்ள கல்வி திட்டங்கள், மிக முக்கியமான கல்வி திட்டங்கள். அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். அதை பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அதே மாதிரி 30 மதிப்பெண்களுக்கு 30 மதிப்பெண்கள் ஈஸியாக எடுக்க முடியும். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிஎட் ஃபஸ்ட்டு செம்மை பொறுத்த மட்டும் ஒரு வகுப்பறையை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு ஸ்டூடெண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி படிச்சிருப்போம். செகண்டு செம்மை பொறுத்த மட்டும் அதை விட கொஞ்சம் அட்வான்ஸாக படிச்சிருப்போம். ஃபோர்த்து செம்மை பொறுத்த மட்டும் அதை விட கொஞ்சம் அட்வான்ஸாக படிச்சிருப்போம். அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட்டு, அதாவது ஒரு கிளாஸ் ரூமில் நம்ம எப்படி டீச் பண்ணணும், ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி நம்ம அட்ராக்ட் பண்ணணும், அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டை நம்ம எப்படி ஒரு லெசனை கவனிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நம்ம படிச்சிருப்போம். இது போக கல்வி திட்டங்கள். ஸோ கல்வி திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ இப்போ எஸ்எஸ்ஏ இருக்குது, அப்புறம் ஆர்எம்எஸ்ஏ இருக்குது, அதே மாதிரி ஆர்யூ ரம்சா ரூசா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்கீம்ஸ் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபெயிலியரா அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதே மாதிரி கோத்தாகிரி கல்விக்குழு இருக்குது அப்படின்னா அதையுமே வந்து நம்ம ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் மெம்பர் எத்தனை பேர் இருந்தாங்க, அதே மாதிரி சேர்பர்சன் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து எஜுகேஷனல் சைக்காலஜி. இது போக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த நடந்துக்கக்கூடிய ஆட்சியில் வந்து நிறைய கல்வி திட்டங்களை வந்து கொண்டு வராங்க. அப்போ அந்த கல்வி திட்டங்கள் வந்து என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, எந்தெந்த மாணவர்கள் வந்து பயனடைந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து படிக்கணும். சேம் டைம் மத்திய அளவில் உள்ள கல்வி திட்டங்களுமே வந்து படிக்கணும். ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ், அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ், இது ரெண்டையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக கல்வி உளவியலில் 30க்கு 30 ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் ஒரு 8 யூனிட் இருக்குது. இந்த 8 யூனிட்டுமே வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ்நாட்டில் எஜுகேஷனை தவிர வேற ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க அப்படின்னா எதுக்காக கொண்டு வராங்க, அதே மாதிரி மிக முக்கியமான நூல்கள் மற்றும் நூல் ஆசிரியர்கள். இப்போ திருநெல்வேலியை பொறுத்த மட்டும் ஒரு நூல் வந்து ஒரு விருது வந்து வாங்கினாங்க. அப்போது அது வந்து என்ன நூல், அவருடைய பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக 10க்கு 10 ஈஸியாக கவர் பண்ணிடலாம். ஓகே, இது வந்து major psychology current affair GK. ஆக்சுவலாக வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா டெய்லியுமே படிக்கணும், ரொட்டீனாக படிக்கணும். 10 மணி நேரம் படிங்க, 15 மணி நேரம் படிங்க, 8 மணி நேரம் படிங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் மார்னிங் ஒரு 2 ஹவரோ 3 ஹவரோ ஒரு 1 ஹவரோ, அதே மாதிரி ஈவினிங் ஒரு 2 ஹவரோ 3 ஹவரோ 1 ஹவரோ, இந்த மாதிரி நீங்கள் டைமை ஃபிக்ஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு 5 மணி நேரம் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும், 10 மணி நேரம் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நான் சொல்ல மாட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பேசிக்கான அப்டேட்டு. நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேசிக்கான அப்டேட் வந்து இருக்கும். நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, அதே மாதிரி ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு வேற ஒரு கவர்மெண்ட் செக்டரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எம்எஸ்சி பிஎட் படித்து முடிச்சுட்டு குரூப் 4லேயோ குரூப் 2லேயோ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபுல்லாக வந்து பிஜிடிஆர்பியில் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்களுமே வந்து பேசிக்கான அப்டேட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ஸ்கூல் புக்கில் வந்து இப்போ கரண்ட் புக்கில் அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆகணும். ஏன்னா எடுத்த உடனே சிலபஸை பார்த்துட்டு நம்ம பிஜி புக்கையோ ரெஃபரன்ஸ் புக்கையோ படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருந்து செகண்ட் ஃப்ளோர் போகணும் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் ஏறி போக முடியும். அதே மாதிரி 6 to 12 வரைக்கும் என்ன இருக்குது அதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கப்புறமா syllabus wise UG, syllabus wise PG, reference, இது நாளையுமே கம்பேர் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக மேஜரை வந்து கவர் பண்ணி படிச்சிடலாம். ஸோ பேசிக்கான அப்டேட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். பேசிக்கை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வேற ஒரு ஸ்டெப்பை வந்து பார்க்கலாம். ஓகே, அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் படித்தா மட்டும் போதாது, படித்ததை டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அப்படி இருக்கும்போது ஒரு யூனிட் படிங்க, அதை படிச்சுட்டு யூனிட் டெஸ்ட்டு வந்து போட்டு பாருங்கள். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டெஸ்ட் பேட்ச்னு சொல்லி தனியாக இருக்குது. அதே மாதிரி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் ரெண்டுமே சேர்த்து தனியாக இருக்குது. நீங்கள் டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல் படி டெஸ்ட்டு மட்டும் கான்டாக்ட் பண்ணுவோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து டெஸ்ட்டு ப்ளஸ் மெட்டீரியல் ரெண்டுமே ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு தேவையான அந்த டெஸ்ட்டு ஷெடியூலுக்கு ஏற்ப மெட்டீரியலுமே கொடுத்துருப்போம். அதை படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போது யூனிட் டெஸ்ட்டு, அதே மாதிரி மாடல் டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு. இப்போ யூனிட் டெஸ்ட்டு அப்படின்னா நீங்கள் ஒரு யூனிட் படிக்கிங்க, அதை படிச்சுட்டு டெஸ்ட்டு போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். மாடல் டெஸ்ட் அப்படின்னா ஒரு unit plus psychology current affair GK, இது வந்து மாடல் டெஸ்ட்டு. ஃபுல் டெஸ்ட் அப்படின்னா ஒரு யூனிட் ஃபுல்லாக டெஸ்ட்டு, அதே மாதிரி சைக்காலஜி ஃபுல்லாக டெஸ்ட்டு, அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே, தமிழ் தகுதி தேர்வு, இந்த மாதிரி எல்லாமே வந்து டெஸ்ட் இருக்கும். இது எல்லாமே வந்து unit test, psychology test plus current affair GK, இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி இருக்கும். இது போக எல்லாருக்குமே வந்து எல்லாமே வந்து தெரியாது. அப்படி இருக்கும்போது டெய்லியுமே வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கும் அப்படின்னா நியூஸ் பேப்பர் வந்து நம்ம அப்டேட் பண்ணணும்.
ஃபார் எக்ஸாம்பிள் தினமணி, ஹிந்து தமிழ் இந்த ரெண்டு நியூஸ் பேப்பரை நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம், ரீட் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அன்றாட நிகழ்வுகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். ஓகே, அதே மாதிரி இப்போ மேஜரை வந்து அப்டேட் பண்ண வேண்டாமா அப்படின்னா இப்போ மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதில் வந்து மேக்ஸிமம் வந்து அவ்வளோவா வந்து அப்டேட் இருக்காது, ஒரு சில அப்டேட் மட்டும்தான் இருக்கும். ஆனால் botany, zoology, history, geography, commerce, economics இதிலலாம் வந்து நிறைய அப்டேட் வந்துருக்கு. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்குமே வந்து சைபர் செக்யூரிட்டி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஃபோக்கஸ்டாக படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதாவது நம்மளுடைய கனவுக்காக நம்ம டெய்லியுமே பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்முடைய கனவை வந்து கை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது PG TRB exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லியுமே நீங்கள் படிக்கணும். நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ டெய்லி அப்டேட்டு. இது போக சார் நான் வந்து ஸ்கூலில் 10 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், 5 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், நான் காலேஜில் வந்து 2 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும், மற்றவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணவத்தில் தெனாவட்டில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி எனக்கு எல்லாம் தெரிஞ்சால் கூட இப்போ நியூ சிலபஸ் வைஸ் நான் ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணுறேன், படிக்கேன், டெஸ்ட்டு போட்டு பார்க்கேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதை தெரியாத மாதிரி மறுபடியும் படிக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சது இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, அதே மாதிரி சார் நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக படிக்க வரேன் அப்படின்னா சிலபஸ் எடுத்துக்கோங்க, ஸ்கூல் புக் எடுத்துக்கோங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்துக்கோங்க, syllabus wise UG PG reference இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி சார் அவங்க வந்து கஷ்டம்னு சொல்கிறாங்க, இவங்க வந்து கஷ்டம்னு சொல்கிறாங்க, அகாடமி போனால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பயம் காட்டுவாங்க. அதை வந்து நீங்கள் மைண்டில் ஏற்ற வேண்டாம். அகாடமி போகாமல் வீட்டில் இருந்துமே நீங்கள் வந்து படிக்க முடியும். சேம் டைம் நீங்கள் படிக்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எனக்கு எல்லாமே தெரிஞ்சாலுமே நான் மறுபடியும் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் வைஸ் எல்லா மேஜருக்குமே Tamil medium, English medium material plus test page எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜ்னு சொல்லி தனியாக இருக்குது, டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல் இதுவுமே வந்து தனியாக இருக்குது. அதே மாதிரி எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் ஜாயின் பண்ணி நம்ம அகாடமி சார்பாக படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியும். படிக்கவே இல்லை, படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா போட்டி நிறைந்த உலகத்தில் நம்ம போட்டி போட்டால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு இன்றைக்கி நம்ம படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிங்க. நம்ம அகாடமியில் இப்போ அட்மிஷன் போயிட்டுருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீல்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PG TRB preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.